ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Subakannan channel. இந்த இந்த ஒர்க்கில் வந்து முதல்ல செயின் ஸ்டிச் போட்டு அப்புறமா சுகர் பீட்ஸ், அப்புறம் ஸ்டோன் ஒர்க், மறுபடியும் சுகர் பீட்ஸ், அப்புறம் மோத்தி பீட்ஸ், அப்புறம் சுகர் பீட்ஸ் போட்டு இது வந்து லாங் பீட்ஸ் வந்து போட்டிருக்கேங்க. லாங் லாங் பீட்ஸில் வந்து ஒவ்வொரு பீட்ஸுக்கும் ஒரு சுகர் பீட்ஸ் வச்சு நாட் போட்டுக்கணும். நாட் போட்டால் தான் இந்த தனித்தனியாக நிற்க. இது வந்து ஆரியோ ஒர்க் நீடில்ஸில் உங்களுக்கு ஒர்க் பண்ண வரலன்னா நார்மல் நீடில்ஸ் நீடில் வச்சு இந்த வந்து பீட்ஸை தனித்தனியாக நீங்கள் கேப் விட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போ போட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து வெரி வெரி சிம்பிள் டிசைன் தாங்க, பெரிய டிசைன்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்பவே சிம்பிளான டிசைன். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி வருதுன்னு. இது போடும்போது எல்லாத்துக்குமே நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டால் தான் அந்த பீட்ஸ் வந்து உங்களுக்கு கலராமல் அடுத்தடுத்து வந்து உதிராமவும் இருக்கும். ஒவ்வொரு இதுக்கும் நாட் போட்டால் தான் நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு, உங்களுக்கு சீக்கிரமாக கண்டு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.